ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, ஒரு நிமிஷமாவது ஒதுக்கி நான் சொல்றதை கேட்டீனா தானே அடுத்து உன் வாழ்க்கையில என்ன நடக்கப் போகுதுன்ற புரிதல் உனக்கு வரும். இப்போது உன் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கவலையும் இருக்க தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்னுடைய வார்த்தைகளை நம்பிக்கையோடு நீ கேட்டினா அத்தனை விஷயங்களையும் நொறுக்கி தொழு தகர்த்து தொடித்துடியா பொடி பொடியா ஆக்கி உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என் செல்லமே. இப்போது உனக்கு என்ன வேணுமோ அதை நினச்சிக்கிட்டு என் வார்த்தையை கேளு. அதை அப்படியே உன் வாழ்க்கையில அழகாக வெற்றிகரமாக இந்த வராகி அம்மா நடத்தி கொடுத்துருவேன். என்னை நோக்கி வந்து என்னை வணங்கி என்னை தரிசனம் செய்த உனக்கு, என்னை சரணடைந்த உனக்கு இனி வாழ்க்கையில எந்த கஷ்டமும் கவலையும் நெருங்க விடமாட்டேன். பொறுமையாக நீ இருந்தாலே பொக்கிசமான வாழ்க்கையை உன்னால் அனுபவிக்க முடியும். அவசரப்பட்டு நீ எந்த முடிவை எடுத்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்காது. அதனால பொறுமையோட நான் சொல்றதை கேட்டினா இனி உன் வாழ்க்கை நல்லபடியா மாறிடும். புண்ணாகி போயிருக்கிற உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் காயத்துக்கு மருந்து போட்டு என் மென்மையான கரங்களால் உன்னை வருடி கொடுத்து உன் வாழ்க்கையில எல்லாமே இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்படி நான் செய்ய போறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தர இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கி விட்டேன் என் செல்லமே. நான் உனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கையில் பயணம் செய்து கொண்டிருக்கும் நீ கூடிய சீக்கிரம் மிக அழகாக சிறப்பாக உயர்ந்த நிலையை அடைய போற. நீ எப்போது கண் கலங்கினாலும் இந்த வராகி அம்மா சேர்ந்தும் மனசு கலங்கி போவேன். அதனால எப்போதும் தைரியமா இரு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் முயற்சிக்கான நல்ல பலனை நான் கொடுப்பேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன் செல்லமே. நீ சொல்லுகிற ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய தவறுகளும் உன்னுடைய பொய்யும் கண்டிப்பா உன்னை தலைக்குனிய வச்சிருன்றதை புரிஞ்சுக்கோ. அதனால எப்போதும் யார்கிட்ட பேசினாலும் உண்மையை பேசு, சரியா கவனமா பார்த்து பேசு. அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்காக சொல்கிற பொய் ஒவ்வொரு பொய்யும் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம்தான் என்பதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காலம் வரும். என் செல்ல பிள்ளையே, வாய்மையே வெல்லும் என்பது வெறும் வார்த்தைகள் கிடையாது. நீ உண்மையை பேசினா அது என்னைக்கிருந்தாலும் ஒரு நாள் உனக்கான நல்லதைத்தான் கொடுக்கும். உன் தூய்மையான நல்ல மனசுக்காகவே உன் துயர்களை போக்கி உனக்கான துன்பத்தை தீர்த்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை இந்த வராகி அம்மா நடத்தி கொடுக்கிறேன். உன் கர்ம வினைகளின் படி வேணும்னா இது உனக்கு சோதனை காலமாக இருக்கலாம். ஆனா அந்த கர்ம வினைகளை தகர்த்தெறிய வந்திருக்க இந்த வராகி அம்மா இந்த சோதனை காலத்தையே உனக்கான அதிர்ஷ்டமான காலமாக மாத்த போறேன். அதாவது நீ எது நினைச்சாலும் நடக்காது, எது கேட்டாலும் கிடைக்காதுன்றது தானே சோதனை காலம். அதையே மாற்றி நீ நினைச்சது நினைத்தபடியே உன் வாழ்வில் நடக்கும் என உன்னை அதிர்ஷ்டசாலியாக நான் மாற்ற வந்திருக்கேன்.
உன் நம்பிக்கை சக்தியை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த varahi அம்மாவை வணங்குனினா உன் துயரங்களை எல்லாம் இருக்குமிடம் காணாமல் ஓடச் செய்வேன் என் செல்லமே. காசு பணம் மட்டும் கடவுள் இல்லை. இந்த காகிதத்தை இந்த varahi அம்மா தானே படைச்சேன். கைகால் இல்லாதவன் ஊனமும் இல்லை, கைகால் இருப்பவன் சும்மாவே உட்கார்ந்திருந்தான் அவன் மனுஷனும் இல்லை. பொய்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்துல, மாயையான பொய்யான மனிதர்கள் நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்துல உண்மையை பேசும் உனக்கு காலமே இல்லைன்னு நினைக்க வேண்டாம். உண்மை என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் ஜெயிக்கும் என்பதை உன் மூலமாகவே இந்த உலகத்துக்கு உணர்த்தி காட்டுறேன். நீ போற வழியில, நீ செய்யற செயல்கள்ல, உன்னுடைய வாழ்க்கையில எது நல்லது எது கெட்டது எல்லாவற்றையும் நான் உனக்கு சொல்லி கொடுக்க போறேன். எப்போதும் நல்ல விஷயங்களை தெளிவா புரிஞ்சுக்கோ. தேவையற்ற விஷயங்களை தெளிவாக ஒதுக்கி வச்சிடு என் செல்லமே. எந்த ஒரு நல்ல பழக்க வழக்கத்தையும் தொடர்ந்து செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. தீய பழக்க வழக்கங்களும் கெட்ட பழக்க வழக்கமும் உனக்குள்ள வரும்போது அதை ஆரம்பத்திலேயே கவனமாக ஒதுக்கிவிட தயாராகு. அடிக்கடி நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கூடிய சீக்கிரம் என்னை சரணாகதி அடைந்த உன்னை கண்டிப்பா உன் வாழ்க்கையில உயர்த்தி காட்டுவேன். இப்போது எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கும் இந்த varahi அம்மா நானே கூடிய சீக்கிரம் இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் உனக்கு அமைச்சு கொடுப்பேன் என் செல்லமே. உனது துயரங்கள் அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில வசந்தத்தை உண்டாக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் இந்த varahi அம்மா உன் வீட்டை தேடி வந்திருக்கேன். இனிமே உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நீ ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டம் எல்லாமே உன் வாழ்க்கை உன்னை சிறந்த ஆளாக மாற்றுவதற்காக தான் செய்யுதுன்றத. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்கிட்டினா நிச்சயம் உன்னால முன்னேற முடியும். முதல்ல உன் மனசுல எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி போடு. உன்னோடு நான் இருந்து எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். நீ ஒருபோதும் தோத்து போக நான் விட்டுற மாட்டேன். உன் தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. இன்னும் இன்னும் நீ நிறைய ஜெயிக்க போற. நிச்சயமாக உன் நிலைமையை மாற்றி அமைச்சு நீ நல்லபடியா செல்வச் செழிப்போட சந்தோஷமாக வாழும்படி இந்த varahi அம்மா செய்வேன். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து நிச்சயமாக உன் கைகளை ஒப்படைப்பேன்னு இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்லமே. யாரும் இல்லாம நம்ம தனியா நிக்கிறோமே நினைச்சு நீ கவலைப்படாத. நீ தனியா இருக்கிறத பார்த்துட்டு தான் இந்த varahi அம்மா உனக்கு துணையாக வந்து நிக்கிறேன். உன்னை தேடி உனக்காகவே உன் வீடு தேடி வந்த இந்த varahi அம்மா இனிமே உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்ய போறேன். அதன்படி இப்போது உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகுது. நீ கேட்டதெல்லாம் கிடைச்சி நீ நினைச்சதெல்லாம் நடந்து இனி ஒவ்வொரு முயற்சியும் உனக்கான முன்னேற்றமாக வந்து சேரப்போகுது. நீ அழகான புத்தம்புது வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்லமே. மங்களம் பொங்கும் நல்ல நிகழ்வுகளை இந்த varahi அம்மா உனக்காக நடத்தி கொடுக்க போறேன். உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை செய்ய போறேன். வெறுப்போடு அடுத்தவங்களை பார்த்து பேசுகிற வார்த்தையும் காலில் செருப்புல குத்துன கல்லும் கடைசி வரைக்கும் உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். வெறுப்போடு யாரை பார்த்தும் எந்த சொல்லையும் பேச வேண்டாம். எப்போதும் பொறுமையாக இரு. அதை மீறி உனக்கு கோபத்தை மனிதர்கள் வரவழைக்கும் போது, உன்னை ஆத்திரப்படுத்தும் போது அதை கட்டுப்படுத்திக்கிட்டு வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்க கத்துக்கோ என் செல்லமே. ஏன்னா அமைதிதான் உன்னை ஆனந்தமாக வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இப்போது இந்த varahi அம்மா உன்னை ஆனந்தமாய் வெற்றிகரமாய் மகிழ்ச்சியாய் வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்றேன். நீயும் உன் குடும்பமும் உன் தலைமுறையுமே கூட இனி சந்தோஷமாய் வெற்றிகரமாய் வாழும்படி இந்த varahi அம்மா உனக்கு நல்ல வழியை காட்ட போறேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் நெருங்க விட மாட்டேன். எல்லார் மீதும் இரக்கப்பட்டு நடந்துக்கிட்டு ஏமாந்து போன நீ இனி எந்த வகையிலும் ஏமாந்து போகாம தாழ்ந்து போகாம வாழ்க்கையில உயர்ந்து ஜெயிச்சு வெற்றி பெறும்படி செய்வேன் என் செல்லமே. உன்னை அவமரியாதையாக பார்க்கும் மனிதர்களை நினைச்சு நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் உன் வெற்றியை கொண்டாட போறாங்க. யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ புன்சிரிப்பை தவிர வேற எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். உனக்கு கிடைச்ச அவமானங்களிலிருந்து வாழ்க்கையை கத்துக்கோ என் செல்லமே. யாரையும் எதிர்பார்க்காம சொந்த காலில் ஊண்டி எழுந்து நின்னா நிச்சயமாக அதுவே உனக்கு மாபெரும் வெற்றியை தரும் விஷயமாக மாறும். உன்னை வேணாம்னு சொல்லிட்டு விலகி போனவங்களும் உன்னை கைவிட்டவர்களும் கூட உன் வாழ்க்கையை பார்த்து பிரமிக்க போறாங்க. அந்த அளவுக்கு உனக்கு இன்பமயமான சந்தோஷமான செல்வ செழிப்பான வாழ்க்கை இந்த varahi அம்மா கொடுக்க போறேன். துன்பமான காலங்கள் வரும்போது அதை நம்பிக்கையோடும் புன்னகையோடும் எதிர்கொண்டு கடந்து போ. உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். நான் எப்போதும் உனக்கு சொல்றது ஒரே ஒரு விஷயந்தான். வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டம் முன்ன பின்ன வந்தாலும் அதை கடந்து போக தயாராகு. எல்லா துயரங்களும் உன்னை விட்டு காணாமல் போகும்படியும் நீ இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படியும் இந்த varahi அம்மா நிச்சயமாக செய்வேன். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் நான் உனக்கு கொடுத்ததை வாழ்க்கை முழுவதும் நீ வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழும்படியும் இந்த varahi அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நானே நடத்தி கொடுக்கிறேன் என் செல்லமே.
varahi அம்மா varahi அம்மான்னு என் நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டிருக்கும் நீ இனி எதுக்காகவும் கவலைப்படாத. உன் கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்தையும் காணாமல் போகச் செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். இப்போது உனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை. அதனால கொஞ்சம் உடலுக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடு. உனக்கு ஓய்வு தேவைன்னு தெரிஞ்சாலும் அதை பொருட்படுத்தாம வாழ்க்கையில ஓடிக்கிட்டே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனையோ உடல் ஆரோக்கிய குறைபாடோ வரும்போது உனக்காக யாரும் வந்து நிற்க மாட்டாங்க என் செல்லமே. உடலுக்கு சக்திக்கு மீறி உன் தெம்புக்கும் பலத்துக்கும் மீறி உன் உடம்புக்கு நீ வேலை கொடுக்கும்போது தேவையில்லாத ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து சேரும். அதனால ஓடிக்கிட்டே இருக்கிற இந்த வாழ்க்கையில கொஞ்சம் உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடுக்கும்போது நீ நீண்ட தூரம் நிம்மதியாக சரந் சர சிறப்பாக சீராக ஓட முடியும் அல்லவா? நீண்ட நாட்கள் நீ இப்படி நிம்மதியாக வாழணும், நல்லபடியாக ஆரோக்கியத்தோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். உன் கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தருவதற்காக இந்த varahi அம்மா இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருக்கேன். உன் மனபாரம் எதுவாக இருந்தாலும் அதை ஏன் மேலே சுமத்தி விடு. நீ எதிர்பார்த்த காரியங்கள் இனி வெற்றிகரமாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ எதிர்பார்க்கிற எல்லா நல்ல காரியங்களையும் நானே உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன். உன் மனசுல நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா அனைத்தையும் நல்ல விதமாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றையும் யாராவது ஒருவர் ரூபத்தில் வந்து நான் நிச்சயமாக தீர்த்து வைப்பேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். அந்த யாரோ ஒருவர் யார் என்பதை கூடிய சீக்கிரம் நீ புரிந்து கொள்வாய். வலியாலும் வேதனையாலும் துடித்து கொண்டிருக்கும் உனக்கு உன் வலியையும் வேதனையையும் போக்கி உன் வாழ்க்கைக்கு அடித்தளமாக இந்த varahi அம்மா வரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கையில நீயே யோசிக்காத அளவுக்கு, நீ நினைச்சு பார்க்காத அளவுக்கு பேரதிர்ஷ்டம் கொண்ட மாளாக வாழப்போகிறாய். மகிழ்ச்சி மனநிறைவும் கொண்ட பிள்ளையாக உன் வாழ்க்கை இருக்க போகுது என் செல்லமே. நீ எப்போதும் இனிமே யாருடைய வாழ்க்கையையும் பார்த்து அவங்கள போல வாழணும்னு ஆசைப்படாதே. அவங்கள போல நமக்கு வாழ்க்கை அமையலையேன்னு பொறாமப்படாத. அவங்க செய்கிறதையே நீயும் செய்யலாம், அவங்க வழிகளையே பின்பற்றலாம் நினைக்காத. உனக்கென ஒரு தனி பாதையை தேர்ந்தெடு. எல்லா விஷயங்களையும் எல்லாரை போலவும் செய்யாம தனியா செய்வது தானே தனித்துவமும் தனித்திறமையும் இருக்கு. உன்னுடைய தனித்திறமையை உணர்த்தி இந்த உலகத்திலேயே உன்னை வெற்றியாளனாக இந்த varahi அம்மா மாத்தி காட்டுறேன். வலி, தோல்வி, ஏமாற்றம் இதை மட்டுமே வச்சுக்கிட்டு நீ கடமைகளில் ஜெயிக்க முடியாது. கண்ணும் கருத்துமாக உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியா செஞ்சினாதானே உன் வாழ்க்கையில உயர முடியும். முதல்ல உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை அதிகப்படுத்து, சோம்பேறித்தனத்தை குறைச்சிரு. சோர்வை தூக்கி போட்டுட்டு சுறுசுறுப்பாக நீ வேலை செய்யும் போது இத்தனை நாளாக உன் வாழ்க்கையில இருந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் காணாமல் போய்விடுமேன் செல்லமே.
இனிமே நீ நினைச்சது எல்லாமே வரிசையா ஒவ்வொன்றா சிறப்பா நடக்கும்படி நான் செய்கிறேன். என்னை சரணடைந்த உன் வாழ்க்கையில இனிமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் மாற்றங்களை உருவாக்க போறேன். இன்னும் இன்னும் நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இப்போது என் ஆதரவோடு நீ புதுசா வாழப்போற, புது வாழ்க்கையை வாழப்போற. உன் கைகளை பிடித்து கொண்டிருக்கும் இந்த வராகியம்மா உனக்கான நல்வழியை காட்ட தயாராயிட்டேன். நீ நினைச்சதை விட இனி எல்லாமே சிறப்பா பெருசா சந்தோஷமா மகிழ்ச்சியா உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. உனக்கு தேவையான எல்லாவற்றையும் உன் கைகளில் கொடுத்து உனக்கான மன நிறைவையும் நான் உருவாக்கி தரப்போறேன். இனிமே நீ எதுக்கும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லா விதத்திலும் நானே உனக்கு துணையாக இருந்து உன்னை கவனிச்சுக்க போறேன். உன் சுமைகளை எல்லாம் என் மீது வைத்து விடு என் செல்லமே. ஓம் வராகி.